Hi friends, Bakkiyam creational channel உங்களை அன்போடு நம்ம குடும்பத்திற்கு வரவேற்கிறது. நம்ம சேனலில் இப்போ என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நான் ஒரு ரெண்டு ப்ளவுஸ் வந்து தச்சிருக்காங்க. அது ஓவர்லாக் போடுறதுக்காக எப்படி ஓவர்லாக் போடுறதுன்னு சொல்கிறேன். இந்த ப்ளவுஸை வந்து தச்சிட்டு பட்டன் வந்து ஒரு அஞ்சு பட்டன் வச்சுருக்காங்க. நிறையா பேர் கிராமப்புறத்துலலாம் வந்து ஐவுக்கு தான் வச்சு கட்டணும்னு நினைக்க மாட்டாங்க, பட்டன் வச்சு கட்டுவாங்க. ஒரு சிலருக்கு பட்டன் வச்சு போட்டால் தான் பிடிக்கும். அதனால் இப்போ இந்த ப்ளவுஸ் பாருங்கள், இது நிறைய அந்த பிசுறுகளோடு இருக்குது. அதனால் நம்ம தைக்கும்போதே பெரட்டியும் இதை தைக்கலாம் அந்த கஸ்டமர் வந்து. அதுக்காக இந்த ப்ளவுஸை வந்து இப்போ நான் பெரட்டி விட்டுட்டு ஓவர்லாக் மிஷினில் எப்படி ஓவர்லாக் போடுறது அப்படின்னு தான் நான் உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். இப்போ அந்த ப்ளவுஸை நல்லா பெரட்டிக்கிட்டேன். ஃபஸ்ட்டு கைப்பக்கம் வந்து, ஏன்னா அவங்க நம்மளை வந்து ஓவர்லாக் ப்ளவுஸை தச்சுட்டு தான் நம்மள்கிட்ட கொடுத்துருக்காங்க ஓவர்லாக் போட சொல்லி. அதுக்காக ஃபஸ்ட்டு வந்து கைப்பக்கம் நல்லா துணியெல்லாம் மேலே ஏறிக்காமல் கரெக்டாக நம்ம அந்த தையல் வாகை பிடிச்சிக்கிட்டு எவ்வளோ நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா கிளாத் அதில் விட்டு தச்சிருக்காங்கன்னா ஒரு கால் இன்ச்சுக்கும் கம்மியாக தான் அதில் இருக்குது. இப்போ நம்ம அப்படி தான் நம்ம தைக்கணும். அதனால் அதை பிடிச்சிக்கிட்டு பாருங்கள், நான் வந்து இப்போ ஓவர்லாக் போட்டுக்கிட்டு இருக்கேன். இது மாதிரி ப்ளவுஸ் வந்து தச்சுட்டு நம்மளுக்கு பிசுறு பிசுறாக வருது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வந்து நம்ம ஓவர்லாக் போட்டோம் அப்படின்னா இந்த துணி பிரியாமல் இருக்கும். நம்ம ஓவர்லாக் மிஷின் இல்லை அப்படின்னா நம்ம நம்ம லைனிங் ப்ளவுஸ் வந்து வெட்டிட்டு மெயின் கிளாத் வெட்டுறோம் இல்லையா, அப்போ தப்போம். தைக்கும் போதே நம்ம வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விட்டு நம்ம வெட்டிக்கிட்டோம்னா அப்படியே பெரட்டி போட்டு தைச்சிட்டோம்னா பிசுறுகள் வெளியில் வராது. இப்போ இந்த ப்ளவுஸுக்கு வந்து இந்த க்ரீன் கலர் ப்ளவுஸுக்கு வந்து நம்ம கைக்கு போட்டிருக்கோம், அந்த கிராஸ் பட்டிக்கு போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் அது நம்ம துணியாக இருக்கும்போதே நம்ம தைக்கும்போதே இப்போ இருக்கிற அந்த பட்டன் பட்டி காஜா பட்டியெல்லாம் வைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஓவர்லாக் போட்டோம்னா நல்லாயிருக்கும். இது வந்து தச்சு கொடுத்துட்டாங்க இல்லையா, அதனால் நம்ம அதில் போடும்போது இப்படி தான் போட முடியும். அப்புறம் அந்த பச்சை கலர் ப்ளவுஸுக்கு வந்து நம்ம ஓவர்லாக் போட்டு முடித்தாச்சு. இப்போ வந்து இந்த எல்லோ கலர் ப்ளவுஸு நம்ம எடுத்திருக்கோம். இங்கே பாருங்கள், அப்படியே இப்போ ஒரு ரெண்டு தடவை கஸ்டமர் போடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே பிரிஞ்சு வந்துடும். பாவம் அவங்க கூலி கொடுத்து தச்சு அதை வந்து நம்மளுக்கு இன்னார்ட்ட தைச்சோம், அந்த பேர் உள்ளவங்கள்ட்ட தைச்சோம், நல்லா இருக்குது அப்படிங்கிறத தானே எதிர்பார்ப்பாங்க. அதனால் அவங்க அந்த சிஸ்டர் என்ன செஞ்சாங்க, தச்சுட்டு நம்ம ஓவர்லாக் போட்டு கொடுத்துருவோன்ட்டு என்கிட்ட கொண்டாந்து கொடுத்தாங்க. நானும் இப்போ ஓவர்லாக் போட்டுக்கிட்டு இருக்கேன். இது மாதிரி நம்ம நம்மளுடைய வேலையை வந்து நம்ம மனசாட்சியோடு எப்படின்னா நம்ம இப்படி தான் தச்சு கொடுக்கணுன்னு அந்த சிஸ்டர் நினச்சிருக்காங்க பார்த்தீங்களா. தச்சுட்டு வந்து நம்மக்கிட்ட ஓவர்லாக் போட்டு கொடுக்கணுன்னு நினச்சிருக்காங்க பார்த்தீங்களா. அப்போ தான் அந்த கஸ்டமருக்கு வந்து நல்லாயிருக்கும், தொடர்ந்து நம்மளுக்கு அவங்க ஆர்டர் கொடுப்பாங்க தைக்கிறதுக்குன்னு நினச்சாங்கல்ல, அதுவே ஒரு பெருந்தன்மை தானே.
இது மாதிரி நம்ம தைக்கும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இன்னும் வந்து நிறையா பேர் என்ன செய்வாங்கன்னா, கிராமத்தில் வந்து கிராஸ் பட்டியில் வந்து பாக்கெட் கேட்பாங்க. எதுக்காக பாக்கெட் கேட்குறாங்கன்னா, சமயத்தில் அவங்க களை எடுக்கவோ நாற்று நடவோ எதுக்கோ போ ஏதாவது வேலைக்கு போயிட்டு வந்துட்டு சம்பளம் வாங்குறாங்க இல்லையா? சில பேர் வந்து மணி ப்ரெஸ் வச்சுக்கிருவாங்க, பர்ஸில் வச்சு சட்டையில் வச்சுக்கிருவாங்க. ஆனால் கிராமத்தில் ஒரு சிலர் என்ன செய்வாங்க, இன்னும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க அந்த விஷயத்த. ஒரு சிலர் என்ன செய்வாங்கன்னா, சம்பளம் வாங்கின உடனே அந்த கிராஸ் பட்டியில் நம்ம ஒரு பாக்கெட் வச்சுருப்போம். அந்த பாக்கெட்லேயே வந்து பணத்தை உள்ளே வச்சுக்கிருவாங்க. பாருங்கள், இப்போ நம்ம ஓவர்லாக் போட்டு முடிச்சிட்டோம். இதுலேயும் பாருங்கள், ஹெம் நம்ம வந்து ஹாஜா எடுத்துட்டு அந்த சிஸ்டர் வந்து ஹாஜா எடுத்து பட்டன் கட்டியிருக்காங்க. இது வந்து ஒரு சால்வை துணின்னு சொன்னாங்க. அதில் வந்து கைக்கு ஒரு டிசைனாக எடுத்துக்கிட்டு ஜாக்கெட்டும் தச்சுட்டாங்க பாருங்கள். ரவுண்டு நெக்கு தான் பாருங்கள். இப்போ நம்மளுக்கு சூப்பராக இந்த ப்ளவுஸ் வந்து தச்சுட்டாங்க. நானும் வந்து ஓவர்லாக் போட்டு கொடுத்து ஓவர்லாக் போட்டேன். இந்த வீடியோவில் வந்து என்ன ஒரு முக்கியமான பதிவு அப்படின்னா, பெண்கள் லேடிஸ் வந்து நம்ம ஒரு கைத்தொழில் கட்டாயம் வச்சுக்கிறணும் அப்படிங்கிறதுக்கு இந்த வீடியோ வந்து ஒரு முக்கியமான பதிவு. இப்போ பாருங்கள், அவங்க தச்சிருக்காங்க. ரெண்டு ப்ளவுஸுக்கும் கூலி வரும்போது அவங்களுக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் மனசுக்கு. அதனால தான் நான் சொல்கிறேன், அவங்க அவங்களுக்கு ஆர்வம் உள்ள தொழில் ஒரு கைத்தொழில் கட்டாயம் இருக்கணும் அப்படின்னு. இது என்னுடைய பழைய ஓவர்லாக் மிஷின் இருந்தாலும் முப்பது வருஷம் ஆகுது இந்த மிஷின் வாங்கி, இருந்தாலும் எனக்கு வந்து அது இன்னும் சோறு போட்டுக்கிட்டு இருக்குது. அது எவ்வளோ எனக்கு ஒரு சந்தோஷமாக இருக்குது. நம்ம நேற்று வேலை சரி வீட்டு வேலையை பார்த்துட்டு நம்ம மற்ற வேலைகளை பார்ப்போம், பொங்கல் வந்துருச்சுன்னு நினச்சேன். அந்த சிஸ்டர் வந்து என்னை கூப்பிட்டு, அக்கா இதுக்கு ஓவர்லாக் போட்டு கொடுங்கன்னு சொன்னாங்க. எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.